பலவிதமான மியூசிக் டைரக்டர்ஸ் ஆசிரியர்கள்கிட்ட பழகி இருக்கேன் நான். இவர் வந்து he can write, is very very great scholar in Tamil and music also படிச்சிருக்காரு. But one more one thing I அப்போ அந்த பாட்டை எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப உயிர் அது பார்த்து இப்போ நான் மனசுல வச்சுட்டு இருக்கேன் அதை. எப்படின்னா அவர் மறந்து அது தபல இருக்கலாம், எதை வேணாலும் இருக்கட்டும், but the rhythm he gives in the body. Correct தானே? அதாவது
அண்ணா.
அந்த அதை பத்தி நான் சொல்றேன். அது
ம்.
எப்படின்னா, கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு. இது பார்த்துட்டு நான் அப்பா என்ன எந்த அந்த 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 ஒன் டூ எல்லாம் கிடையாது. ஒன் டூக்கு முன்னாடி அவர் இந்த ஒரு அசைப்பு எடுத்த உடனே ஒன் டூ வந்தாச்சங்க. அப்படி சொல்லி கொடுத்து ஆக்சுவலி ஆர்கெஸ்ட்ரா இப்பெல்லாம் இவங்கெல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இப்போ இப்போ கூட அவர் அவங்க எல்லாம் வந்தது என்னன்னா அந்த அன்புக்காக. இல்லைன்னா இப்பெல்லாம் அவங்க வர்றதே கிடையாது, இல்லை அவங்கள கூப்பிடுறதும் கிடையாது, எல்லாம் டெக்னிக்கல் ஆகி போச்சு. அதை பத்தி கப்பல் நான் இப்போ சொல்லலை. பட் ஆக்சுவலி இந்த மாதிரி மேனுவல் அவங்க அவங்க அந்த ஒவ்வொரு மனுஷர் மனிதர்களுடைய அந்த அந்த கெப்பாசிட்டியை நம்ம வந்து மறக்கக்கூடாது. அவங்க எத்தனை ம- மணி நேரம் அங்கே ஸ்டூடியோவில் உட்கார்ந்துட்டு ஒவ்வொரு பாட்டுக்கும் வேற ட்ராக்கு கிடையாது, பஞ்சிங் கிடையாது, கிஞ்சிங் கிடையாது, எந்த விதமான இதுவும் இல்லாத காலத்துல ரொம்ப சந்தோஷமா அது டெடிக்கேட்டடா, தப்பு வரக்கூடாது. ஒரு ஒரு தப்பு வந்தாச்சுன்னு திரும்ப திரும்ப எடுக்கணுமேங்கிற எண்ணம் இருக்கலாம். பட் ஆக்சுவலி the dedication அந்த மாதிரி நாங்கள் எடுத்து பாடின காலம் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ எப்படியோ எல்லாம் இருக்கு, அது வேற விஷயம், அதை பத்தி நான் எதுவும் சொல்ல மாட்டேன். பட் ஆக்சுவலி அந்த பாட்டோட ஒரு ஃபர்ஸ்ட் லைன் பாடுவேன் சார், உங்களை வச்சுட்டு.
பாடுங்க.
வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு, வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கை தனை தேடுதென்று காற்றே பூங்கா. நான் இதை இந்த இந்த லைன் பாடும்போது வாஸ்தவமாக I I was not acting, but inner me how he was enjoying and doing it, I was doing inside. காற்றே பூங்காற்றே, அது இல்லைன்னா வராது.
அதுதான் மியூசிக் டைரக்டர்ஸ், இந்த கிரியேஷன்ஸ், அந்த கிரியேட்டர்ஸை நம்ம வந்து வணங்கி தான். I'm so grateful to sir. காத்தே பூங்காத்தே
பூங்காத்தே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு.
இல்ல இப்படி போறாது. நீங்க நீங்க அது- அந்த ஸ்டைல்லே பண்ணணும்.
காத்தே பூங்காத்தே காத்தே பூங்காத்தே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு.
வைகை கரை காற்றே.
வைகை கரை காத்தே நில்லு, வஞ்சிதானை பார்த்தா சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. காத்தே பூங்காத்தே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு, காதோரம் போய் சொல்லு, காதோரம் போய் சொல்லு.
Thank you Anna, thank you.
அந்த காத்தை பார்த்து அந்த காதோரம் போய் சொன்ன காதலை சொன்ன எனக்காக என் காதலை சொன்ன உயிருள்ள உரை உஷா படத்தில் அப்பதான் எனக்கு கல்யாணம் ஆயிருந்தது. கல்யாணம் ஆகி என்னோட மனைவியை பிரி அவ ஃபாரின் போயிருந்தா. ஃபாரின் போயிருந்தப்ப பிரிஞ்சு இருந்தப்ப இந்த பாட்டை எழுதியிருந்தேன். இந்த பாட்டை எழுதிட்டு கம்போஸ் பண்ணிட்டு அண்ணன் சொன்னதுனால சொல்றேன், வெறும் நாலே நாலு instrument within three hours record பண்ணேன். ஆறு மணி கால் ஷீட் தான் ஜெமினி ஸ்டுடியோல. மூணு மணி நேரத்துல பாட்டு கொடுத்தேன். இன்னைக்கு ஒரு பாட்டுக்கு முப்பது நாள்லாம் எடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல மூணு மணி நேரத்துல ஒரு சாங் கம்போஸ் பண்ணி அந்த படம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆந்திராவில ரெண்டு வருஷம் எல்லாம் ஓடி இருக்கு. நான் அந்த சாதனையெல்லாம் பெரிய சாதனை நினைக்கல, நான் பேசவே வரக்கூடாதுன்னு நினைச்சேன். என்னை இங்க பாடவே வச்சுட்டார் அண்ணன். நான் பாடும்போது வரியை பாடவில்லை, என் வாழ்க்கையில் நான் சந்தித்த வலியை பாடியவன். இங்க அவர் சொல்றாரு, இவர் இவ்வளவு ஒரு பெருந்தன்மையான ஒரு, என்னை பொறுத்தவரை அவர் சொன்ன, நான் இசை கற்றுக்கொண்டேன், நான் இசையெல்லாம் கத்துக்கிட்டு வரவே இல்லை. ஏன்னு கேட்டா பாலச்சந்தர் மறைந்து விட்ட இயக்குநர் பாலச்சந்தரோட படத்துல இருகோடுகள் தத்துவம் மாதிரி இவரெல்லாம் பார்க்கும் போது நான் இசையில எல்லாம் சின்ன கூடு. அவரு அவருடைய இந்த காத்த வாழ்த்த சொன்னார, அந்த காற்றை பார்த்து நான் என்ன வாழ்த்த சொல்வேன் என்று சொன்னால், இந்த கலைஞன் இன்னும் பல்லாண்டு ஐம்பது ஆண்டு காலம் அல்ல, நூறாண்டு காலம் சேவை இவர் செய்ய வேண்டும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கலைஞன். இவருடைய குரலை சொல்லணும்னா சாதாரண குரல் அல்ல, இது கனியின் குரல், இது கனிவான குரல், இது கணீர் குரல், இது கம்பீர குரல், இது காந்த குரல், இது காந்தார குரல், இது தேன் குரல், இது தெவிட்டாத குரல், இது தீங்கனி குரல், இது தெய்வீக குரல், இது கோபுர குரல், இது கோவில் மணி குரல், இது கொஞ்சம் குரல், இது குழையும் குரல், இது குடலின் குடல், இது இப்படி கைத்தட்டலை குவிக்கும் குரல்.
இப்படி சொன்னா என்னால அடுக்க முடியும். நான் அடுக்குமொழி பேசுவதற்காக இங்க வரவில்லை. ஒரு கலைஞராக சொன்னார் பாத்தீங்களா, எனக்கு மொழியே இல்லை, எனக்கு மொழியே அடையாளம் இல்லை, இசைதான் என்னுடைய மொழி, ஆ ஈ ஒலிக்கும் இடமெல்லாம் என்னுடைய மொழி என்று சொன்ன. ஆனால் அண்ணா ஜேசுதாஸ் அவர்களே, நீங்கள் உச்சரித்தால் மலையாளம் அதற்கு நீங்கள் தான் அடையாளம், தமிழ் அதற்கு நீதான் தமிழின் அமுத குமிழ், கன்னடம் அது கூட கொஞ்சமே உன்னிடம், தெலுங்கு அது உன்னிடத்தில் அது உன்னிடத்தில் வந்து பாட சொல்லும் நலுங்கு. அப்படி தேன் குரல் அண்ணா, உன் குரல் தேன் குரல். அண்ணன் எப்பொழுதும் போட்டிருப்பது ஜிப்பா, இங்கே நான் பாராட்டாமல் வந்து இருந்திருந்தால் ஆகிவிடும் தப்பா. இந்த நாட்டில் எனக்கு இளைஞர்கள்லாம் பார்த்தா அவன் குடியில மயங்கி கிடக்கிறான். ஆனால் என் அண்ணன் ஜேசுதாஸ் அவருக்கும் ஒரே ஒரு குடி மீதுதான் நாட்டம், அது செம்மங்குடி. அது எந்த குடி? அது செம்மங்குடி. அங்கே பிடித்த அங்கே பிடித்த பிடி, அதனால் தான் ஐம்பது ஆண்டு கால சேவை செய்திருக்கிறார் அண்ணன் ஜேசுதாஸ் அவர்களை நான் பாராட்ட வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? சினிமா உலகத்துக்கு வரத்துக்கு முன்னாடி தரையில உட்கார்ந்து, பிரண்ட் பெஞ்சில உட்கார்ந்து மக்கள் திலகம் பொன்மன செம்மல் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்துல அந்த விழியே கதை எழுது பாடினார் பாரு. அந்த பாட்டு இன்னைக்கு கூட என் மனசுல ஒரு பெரிய காயம் சோகம் இருக்குன்னா அந்த பாட்டை மட்டும் தான் கேட்பேன். உலகத்தில் பஞ்சபூதம் மட்டும்தான் உண்மை. ஆகாயம், நீர், நெருப்பு, நிலம், காற்று, இந்த பஞ்சபூதம் இது மட்டும்தான். காத்து நீ இந்த மதத்தை சேர்ந்தவன், உன்னை நான் கொஞ்சுவேன் என்று காத்து சொல்லாது, எல்லோரையும் கொஞ்சும். அதே மாதிரி வானம், நீல வானம், அதுதான் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும். இந்த பஞ்சபூதம் மட்டும்தான் நிறம், இனம், மதம், மொழி எந்த பேதத்தையும் பார்ப்பதில்லை. அதுதான் அந்த பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதம் எப்படி சமத்துவத்தை பேசுகிறது, அப்படி சமத்துவத்தை பேசுவதை போல இருக்கக்கூடிய ஐயா ஜேசுதாஸ் அவர்களை பார்க்கும்போது நான் என்னை பொறுத்தவரையில் ஒன்றை சொல்கிறேன். இந்த நாட்டை ஆளுவது பிரதமர் மோடி, பாட்டை ஆண்டு கொண்டிருப்பது இந்த தாடி. தாடி வைத்ததில் எனக்கு இவர் முன்னோடி, நான் வந்தது பின்னாடி, நானும் வைத்தேன் தாடி, அதனால் தான் இசைகளை போட்டேன் அவரோடு ஜோடி. பயிர்கள் போகுமாம் வாடி, அது கூட இவரை பாட சொல்லும் தோடி, கேட்டால் அதுவும் ஆடுமாம் ஆடி கூடுமாம் கூடி, அப்படி இவர் இசையை அது நாடுமாம் நாடி வருமாம் தேடி. அப்படிப்பட்ட அருந்தாடி இது கருந்தாடி, இந்த உலகத்துக்கு இறைவனால் அனுப்பப்பட்ட விருந்தாடி, இது இல்லை வெறுந்தாடி.
இன்னும் வாழ்க்கையிலே சாதிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும்.